ஏன் முதலாளி, உங்களை நான் என்னமோ நினச்சிருந்தேன். நீங்கள் ஒரு பெரிய ராஜதந்திரி, இத்தனை பத்து லட்சம் கோடி வச்சுருக்கிறீங்க, ஒரு பயங்கரமான தந்திரத்தோடு நீங்கள் வேலை செஞ்சு, தந்திரம்னு சொல்ல முடியாது, புத்திசாலித்தனம், புத்திசாலித்தனத்தை மீறினது தான் தந்திரம் அப்படின்னு சொல்லலாம். தந்திரம்னா கெட்ட விதமாக எடுத்துக்கூடாது. ஒரு ராஜதந்திரி பயங்கரமாக திட்டங்கள் வகுத்து நீங்கள் வந்து இவ்வளோ ஒரு சின்ன குடும்பத்திலேருந்து ஆரம்பித்து இப்போ பெரிய லெவலில் வந்திருக்கிறீங்க. நீங்கள் ஒரு பெரிய, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணு பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், மொதல் கட்டணத்தை உயர்த்திட்டு அதுக்கப்புறமா கல்யாணத்தை வச்சுருக்கணும். அப்போ என்னென்னா, கட்டணத்தை உயர்த்தினதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஆரம்ப காலங்களில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மூணு மாதம் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுனது யாருக்கும் பெருசாக இது தெரியல. இப்போது எதனால் நீங்கள் கட்டணத்தை உயர்த்தினது பெருசாக தெரிஞ்சதுன்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க பார்த்தீங்களா, உங்கள் செல்ல குட்டிக்கு, செல்ல பையன், நல்ல பையன், நீங்கள் கல்யாணம் பண்ணதை பற்றி இன்னும் நாங்கள் எதுவும் குறை சொல்லலை. இப்போ என்ன ஆகிப்போச்சு பேர், நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு பண்ண செலவை தான் நீங்கள் இங்கே ஜியோவில் ஏற்றிட்டீங்க அப்படின்னுல பேர் வந்துருச்சு. அதனால தானே எல்லாருக்கும் டக்குன்னு சொல்லுன்னு ஏறி, ஏண்டா இந்த நம்ம நமக்கு இன்விடேஷன் கூட கொடுக்கல, ஒரு வார்த்தை ஒரு கூப்பிடலை, ஆனால் நாங்கள் காசு கட்டுறதுனால தானே இவ்வளோ. நீங்கள் அதை தாண்டி பல தொழில்கள் பண்ணுறீங்க, பல வருஷமாக தொழில்கள் பண்ணுறீங்க, அந்த காலத்திலேருந்து அதில் சேர்த்து வச்ச சொத்துக்களை ஏகப்பட்ட இது இருக்குது. அதையெல்லாம் இந்த ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு தெரியாது. எனக்கும் நான் சரி அதெல்லாம் நினப்பேன் தான், ஆனால் நானும் மக்களில் ஒருத்தன் தானே. அப்போ நான் என்ன நினைப்பேன், நான் மா மூணு மாதத்துக்கு ஒரு டைம் எழுநூறுரூவா எழுநூற்றி ஐம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணுறேன். அந்த காசு பத்தாமல் முதலாளி அவங்க பையனுக்கு, அதுவும் என்னை கூப்பிட கூட இல்லை, பையனுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ அந்த கல்யாண செலவை என் தலையில் சுமத்துற மாதிரிலாம் எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இதுதான் எனக்கு வந்து உங்ககிட்ட இப்போ பிடிக்காத விஷயமா இருக்குது. சே, இந்த மாதிரி அவசரப்பட்டு ஒரு முட்டாள்தனமாக பண்ணிட்டீங்களோ அப்படின்னு தோணுது எனக்கு. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், முதல்ல விலையை ஏற்றிட்டு இந்த மாதிரி ஃபைவ் ஜி கட்டணங்கள் அதிகமாக இருக்குது, அதனால் நாங்கள் விலையை ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா பையனுக்கு, சின்ன பையனுக்கு, கடைக்குட்டி பையனுக்கு, நல்ல பையன் அவன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மிருகங்கள் மேலே அன்பு காட்டுறார். ஒரு பெரிய காட்டையே நீங்கள் உருவாக்கி கொடுத்துருக்குறீங்க. அது எந்த ஊரை அழித்து உருவாக்குனீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு காடாக உருவாக்கிட்டீங்க. அது வரைக்கும் சந்தோஷம்தான். மிருகங்களை பார்த்துக்கிட்டு நல்லா நல்லபடியாக இருந்தால் சந்தோஷம்தான்.
நீங்கள் சரி அதை விடுங்க, அதை பற்றி பேசி என்ன பண்ணுறது. சரி, நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சது ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு எனக்கு இந்த விஷயத்தில் ரொம்ப கோபம் முதலாளி. என்னென்னா, எல்லா நியூஸ்லேயும் சொல்கிறான், ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் சொல்கிறான், இந்த மாதிரி ஒவ்வொரு இந்தியர்களும் வந்து அவங்க கல்யாணம் பண்ணும்போது அவங்களுடைய வருமானத்திலேருந்து பத்து டு பதினஞ்சு சதவீதம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் அம்பானி வீட்டு கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து செலவு பண்ணது வெறும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு சதவீதம் தான் அந்த செலவு, ஆன செலவு, கல்யாண செலவு அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரே சேம் சேம் பப்பி சேமாக போச்சு, அசிங்கமாக போச்சு, அவமானம் போச்சு, அவமானத்துலேயும் உச்சக்கட்ட அவமானமாக போச்சு. ஏன்னா அந்த பையன் உங்களுடைய செல்ல பையன், எனக்கும் பிடிக்கும், இன்னும் இந்தியாவில் பல பேருக்கு நிறைய பேருக்கு அவன் அந்த பையனை பிடிக்கும். அந்த பையனுக்கு உடம்பு இது கொஞ்சம் சிக்கல், அதை அந்த உடம்பு கம்மி பண்ணி இந்த மூச்சு பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், நாங்களும் வருத்தப்படுறோம். இந்த நல்ல பையன், ஆனால் ரொம்ப அன்பாக பேசுகிறான், இன்டர்வியூலாம் கூட பார்த்துருக்குறேன், ரொம்ப அன்பாக பேசுகிறான், மிருகங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறான், நல்ல பையன். அவனுக்கு வந்து இந்த மாதிரி உடல் பிரச்சனைகள் இருக்குது, அவனுக்கு செல்ல பையன். உங்களுக்கு அப்போ எங்களுக்கே அந்த பையனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு செல்ல பையன் தானே. போயும் போயும் வெறும் சைபர் புள்ளி அஞ்சு சதவீதம் நீங்கள் வந்து செலவு பண்ணியிருக்கீங்க. இது வந்து எனக்கு ரொம்ப உங்கள் மேலே கோவம். சரி, உங்களை விடுங்க, இப்போ முதலாளியை விட்டுருவோம். முதலாளி கல்யாண ஜோரில் சந்தோஷமாக இருப்பார். இனி மணமக்களை வாழ்த்துறது தவிர வாழ்த்துறது தான் நம்மளுடைய கடமை. மணமக்கள் நல்லா இருக்கட்டும், மனசார வாழ்த்துறேன். அந்த பையன் வந்து ரொம்ப அருமையான பையன், தங்கமான பையன், நல்லா இருக்கணும். இப்போது இவங்க யார்? பழைய பேஷண்ட்டு அம்பானியை விட்டுட்டு புது பேஷண்ட்டு ஏர்டெல் விஐ, இவங்களை கவனிப்போமா? ஏர்டெல் கூட ஜியோ வந்தப்போ போட்டி போட்டு ஒரு அளவு ரெடி பண்ணி வந்துட்டான். விஐ ஏர்செல் அப்பயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, சரி போட்டி இல்லை. வோடஃபோன் ஐடியா, டொக்கோமோன்னு ஒருத்தன் வந்தான், அவனும் ஆள் அட்ரஸ் இல்லாமல் போயிட்டான்.
வோடஃபோன் உலகம் பூரா நெட்வொர்க் இருக்குல்ல, உலகம் பூரா சிம் இருக்குது, நெட்வொர்க் இருக்குது. நீயே தாக்கு பிடிக்க முடியாமல் இதுக்கு முன்னாடி ஹச்சுன்னு இருந்தது. ஹச் ஒரு நாய்க்குட்டி வரும், அவங்ககிட்டேருந்து நீ பெரிய இவன் வா வாங்கின வோடஃபோன்னு வாங்கின, நீயே இங்கே ஜியோக்கு ஈடு கொடுக்க முடியல, தாக்கு பிடிக்க முடியல, பாயை சுருட்டிட்டு ஓடி போயிட்ட. இப்போ நீ வந்து மறுபடியும் ஐடியா அவன் கூட ஜாயின் பண்ணி உள்ளே வரேன்னா நீ உன்னுடைய ஃபார்முலா என்னவாக இருந்திருக்கணும்? நீ என்ன ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணியிருக்கணும்? காலங்காலமாக ஒரே பழமொழி, அதுதான் ஃபார்முலாவே. அண்ணன் எப்போ காலியாவான், திண்ணை எப்போ காலியாகும், இதுதானே பிஸ்னஸ்க்கு உண்டான ஒரே ஃபார்முலா ஆதி காலத்திலேருந்து. உன்னுடைய போட்டியாளி எப்போ மேலே இருக்கிறவன் எப்போ காலியாவான், அந்த பொசிஷன் நம்ம எப்போ போவோம் அப்படிங்கிறது தானே உன்னுடைய நோக்கமாக இருந்திருக்கணும். இந்த company C E O executive higher authority யாருன்னு நான் பார்க்கணும். அந்த முகரை கட்டி ஒரு பா இது சொல்லுவாங்க, ஒரு இந்த மாதிரி ஆகிறதுக்கு புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சான். இந்த கதையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பழமொழி. நீ ஜியோக்காரன் விலை ஏற்றிட்டான், ஏர்டெல்காரன் விலை ஏற்றிட்டான், நம்ம தான் இருக்கிறோம் களத்தில். நம்ம என்ன பண்ணணும், இந்த நேரத்தில் நம்மளுடைய விளம்பரத்தை அதிகப்படுத்தி, நான் எங்களுடைய விலை இவ்வளோ தான், நாங்கள் மக்களுக்கான சேவையை செய்கிறோம், பெரும் முதலாளிகளுக்கு சேவை இல்லை சொல்லியிருக்கணுமா இல்லையா? விளம்பரம் பண்ணியிருக்கணுமா இல்லையா? இது கரெக்டான நேரம். இந்த நேரத்தை நீ வந்து என்ன பண்ணிட்ட, நீயும் போய் நானும் புலி தான், நீ ஒரு பூனைங்கிறதே மறந்துட்டு நானும் புலி தான் சூடு போட்டுக்கிட்டு இருக்கிற நீ. இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு, ரொம்ப அருமையான ஒரு கோல்டன் கேப் இது, இதை நீ ஃபில்லப் பண்ணியிருக்கணும். அநியாயத்துக்கு நானும் ஒரு ஒரு கம்பெனியெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். அது ஒரு சி சின்ன ஊரில் ஒரு சின்ன கம்பெனி, அந்த முதலாளி ஒரு முட்டாளாக இருக்கிறான், சரி அதை விட்டுருவோம். உனக்கு என்ன கேடு, இவ்வளோ பெரிய கம்பெனி, இதுக்கு உயர் பதவிக்கு எவனா ஒருத்தன் நல்ல அந்த மகாராசன் யாருன்னு தெரில, என்ன பண்ணியிருக்கணும், சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஐயா ஜியோவும் விலையேற்றிட்டான், ஏர்டெல்லும் விலையேற்றிட்டான், நம்ம இப்போ தான் அங்கங்கே கடையை விரிச்சிருக்கிறோம், நம்ம இப்போ கூவி கூவி நாங்கள் இதுதான் எங்களுடைய ரேட்டு, இருக்கிறதுலே கம்மி ரேட்டு எங்களுக்கு தான் அப்படின்னு நீ கூவியிருந்தீன்னா இந்நேரம் மக்கள் வந்து பிஎஸ்என்எலுக்கு போகாமல் அப்படியே உங்ககிட்ட வந்திருப்பாங்க. இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. நீ வந்து விலையை குறைச்சிட்டு நாங்கள் எங்களுடைய விலை வந்து நார்மலாக தாங்க இருக்குது, மக்களுக்கு ஏற்ற வகையில் தான் இருக்குது, கட்டக்கூடிய சமா கட்டக்கூடிய மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த பொருளாதாரத்துக்குள்ளே தான் எங்களுடைய விலை இருக்குது அப்படின்னு நீ வந்தீன்னா உனக்கு பாதி மக்கள், ஏன்னா உனக்கு நெட்வொர்க்கும் நல்லா இருக்குது, பிஎஸ்என்எலுக்கு மொத்தமாக போகிறது ஒரு பாதி மக்கள் உன்கிட்டையும் வருவாங்க, நீயும் பொழைச்சிக்குவ, கவர்மெண்ட்டும் பொழைச்சிக்கும். நீ இன்னமும் இல்லை நான் பெரிய புலியை தான் அப்படின்ட்டு கம்பியை சூடு போட்டுக்கிட்டே இருந்தீன்னா உன் உடம்பு தான் புண்ணாகி செத்து போவ. சரி, எப்படியோ போயிட்டு போ, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அப்புறம் இப்போ பேக் டு பழைய பேஷண்ட்டுக்கு வரும். பழைய பேஷண்ட்டு, ஏன் முதலாளி நீங்கள் சின்ன பையன் கல்யாணம், நாங்கள் உங்களுடைய வாடிக்கையாளர்கள், எங்களுக்கு ஒரு வார்த்தை கூட கூப்பிடலை. சரி, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, கூட்டம் அதிகமாக இருக்கும், நெரிசல் வரும், பல பிரச்சனைகள் வரும், அதனால் எங்களை கூப்பிடல. எங்களுக்கு வேறு நாங்கள்லாம் கடைசியிலேருந்து வரணும், எல்லா இந்தியாவுடைய மூலையிலேருந்துலாம் வரணும், அனாவசியமாக செலவாகும்னு ஒரு நல்ல எண்ணத்தில் நீங்கள் எங்களுக்கு கூப்பிடல. அனாவசியமாக எங்களுக்கு செலவாகும், நாங்கள் சும்மா வெறுங்கையோடு வீசிட்டு வர முடியுமா? பஸ்ஸு காசு போட்டு, ட்ரெயினுக்கு காசு போட்டு, இல்லை ஃப்ளைட்டுக்கு காசு போட்டு நாங்கள் அங்கே வரோம். வந்தவன் உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வெறுங்கையாக வீசிட்டு வந்து சாப்பிட முடியுமா? உங்கள் ரேஞ்சுக்கு ஏதோ ஒரு ஒரு தங்க வாட்ச் இல்லைனாலும் ஒரு ஒரு வைர வாட்ச்சு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிஃப்ட்டு கொடுக்கணும்ல. சரி, அதுக்கெலாம் நீங்கள் செலவு போடுவீங்க. அதாவது நாங்கள் வந்து கஷ்டப்படுவோம், கல்யாணத்துக்கு கூப்பிட்டுட்டா அவங்களாம் வந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க, ஒரு பெரிய கிஃப்டாக வாங்குவாங்க, அவங்களோட கடன் சா கடன் வாங்கியாவது வாங்கிட்டு வருவாங்க நம்ம மேலே இருக்கிற அன்புனால அப்படின்ட்டு நீங்கள் ஒரு நல்ல எண்ணத்தில் எங்களை கடனாளி ஆக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் எங்களுக்கு கூப்பிடலை. அது வரைக்கும் சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பல செலிபிரிட்டிகளை கூப்பிட்டீங்க, ஒரு லிமிட்டடான ஆளுங்களை. அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்து கூப்பிட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, அது எங்களுக்கு தேவையும் இல்லை. ஆனால் சாத்துக்குடி போய் போடுற மாதிரி கையில் ஆளுக்கு ஒன்றரை கோடி ரூபாயில் வாட்ச் கட்டி அனுப்பிச்சிங்கல்ல, உங்களுக்கு நெச நிஜமாகவே ம மனசில் வந்து ஒரு ஈரம் இருக்குது, இல்லை மனசாட்சி இருக்கிற ஆளாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
ஆளுக்கு ஒன்றரை கோடி ரூபா வாட்ச் கொடுத்தோமே இவங்களுக்கு, நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் அவங்களுக்கு ஒரு ஒரு மொபைலாவது, ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வேண்டாம், அது கூட வேண்டாம், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாட்ச், ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு வாட்ச்சு இந்தாங்க, நீங்கள் எங்கள் ஸ்டோரில் போய் அந்த கிஃப்டாக வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் வந்து வேறு பக்கம் போயிருப்போமா? இப்போ கணக்கு எப்படி ஆயிடுச்சு? எங்ககிட்டே இருந்து நீங்கள் செலவு பண்ண காசெல்லாம், கல்யாணத்துக்கு செலவு பண்ண காசெல்லாம் எங்ககிட்டே இருந்து வாங்குற மாதிரிலாம் ஆகிப்போச்சு. இப்போது மொய் வைக்கிற மாதிரிலாம் ஆகிப்போச்சு. கல்யாணத்துக்கு வராமல் ஏன்டா மொய் வைக்கணும்னு கேட்குறாங்கல்ல இப்போது, செவிலில் அரைஞ்ச மாதிரி. சரி, அதை விட்டுருங்க. ஏற்கனவே ஒருத்தன் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, எல்லாரும் நாங்கள் மறந்துட்டோம், இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு செல்ஃபோன் தரேன் அப்படின்னு ஒரு மினிஸ்டர் எவனையோ ஒருத்தனை வச்சு விளம்பரம்லாம் பண்ணி இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா கட்டினோம் நாங்களும். அட நிஜமாதான்ப்பா, அன்னைக்கெல்லாம் இன்டர்நெட்டே அரண்டுருச்சு, நெட்டே கம்ப்யூட்டர் ஹேங்கு, அந்த அளவுக்கு ப்ரௌசர்லாம் ஹேங் ஆகி நின்றுச்சு. இருந்தாலும் முண்டி அடித்து ஏய் இந்தா கத்தி அப்படின்ட்டு புக் பண்ணோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா ஃப்ரீடம்னு. அந்த ஃப்ரீடம் தான் ஃப்ரீடமாக எங்கேயோ போயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு ஆளையும் காணோம். ஒருத்தன் உட்காந்துருக்கிறான், என் ஃப்ரெண்டு ஒருத்தன், இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா கட்டிட்டேன், நான் அந்த மொபைல் வந்தால் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் மொபைல் வாங்காமல் உட்காந்துருக்கிறான் குத்த வச்சுக்கிட்டு. சரி, அவனை விடுங்க, போயிட்டு தொலைட்டோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா தானே, அவனுக்கு ஏற்கனவே ஒரு மொய் வச்சோம், ஓடிட்டான் அவன். இதுக்கே பாருங்க, நீங்களாவது கல்யாணத்தை வச்சு மொய் கேட்குறீங்க, அவன் கல்யாணமும் வைக்கல, காது குத்தியும் வைக்கல, எங்களுக்கு காது குத்திட்டு மொய்யையும் வாங்கிட்டு போயிட்டான் இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா. லாஸ்ட்டாக இது யாருக்குன்னா விஐக்கு தான். ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த பழமொழியை விஐக்கு. சரி, ஆனால் இந்த பழமொழி எக்ஸாக்டாக எப்படி பொருந்தும் அப்படின்னு பார்த்தா, புலியை பார்த்து பூனை சூடு போட்டுச்சான். புலி ஜியோ, பூனை ஏர்டெல்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த விஐ யாரு? புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சு, சரி விட்டு தொலைவோம். விஐ நீ பூச்சிடா, நீ எதுக்குடா சூடு போட்டுக்கிட்ட? பூனையை பார்த்து பூச்சி சூடு போட்டுக்கிச்சா?